வணக்கம்.
வணக்கம்.
இது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி.
உங்களுடன் இணைந்து கொள்ளும் நாம்
ரியாஸ் ஹாரிஸ்,
தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
புஸ்ஸ சிறைச்சாலையின் முன்னாள் அத்தியட்சகர் அக்மீமன பகுதியில் சுட்டுக் கொலை. அனுராதபுரம் பெண் வைத்தியர் ஒருவரை துஷ்பிரயோகத்துக்குட்படுத்திய சந்தேக நபரை 48 மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய அனுமதி. சந்தேக நபரின் சகோதரி, அவரின் கணவர் ஆகியோர் விளக்கமறியலில். பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களை உடனடியாக நடைமுறைப்படுத்துமாறு பல தரப்பினரும் கோரிக்கை. நடைபெற்ற கொலைகளுக்கான முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்வதாக பிலிப்பைன்ஸ் முன்னாள் ஜனாதிபதி ரொட்ரிகோ தெரிவிப்பு. கச்சத்தீவு புனித அந்தோணியார் ஆலய திருவிழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி.
காலி அக்மிமென தலகக பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் காலி பூச உயர் பாதுகாப்பு சிறைச்சாலை முன்னாள் உதவி அத்தியட்சர் ஒருவர் சுட்டுக்கொலை செய்யப்பட்டுள்ளார்.
இன்று மாலை 4:15 மணியளவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். அவர் தனது வீட்டு முற்றத்தில் நின்று கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இரண்டு அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 9 மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தப்பிச் சென்ற சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உயிரிழந்த காலி பூச உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையின் முன்னாள் உதவி அத்தியட்சகரான 61 வயதான குறித்த நபர் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் தனது சேவையிலிருந்து ஓய்வு பெற்றுள்ளார். செய்திகள் தொடர்கின்றன. அனுராதபுரம் வைத்தியசாலையின் பெண் வைத்தியர் ஒருவரை துஷ்பிரயோகத்திற்குட்படுத்தியதாக கூறப்படும் சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரை 48 மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியது. பிரதான சந்தேக நபர் மறைந்திருப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய குற்றச்சாட்டில் கைதான அவரது சகோதரி மற்றும் கணவர் ஆகியோர் எதிர்வரும் 17ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
அண்மையில் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் விசேட வைத்தியராக பயிற்சி பெறும் பெண் வைத்தியர் ஒருவரை வைத்தியசாலையின் உத்தியோகபூர்வ விடுதியில் துஷ்பிரயோகம் செய்த பின்னர் சந்தேக நபர் தப்பிச் சென்றிருந்தார். எனினும் நேற்று காலை கல்நேவ பகுதியில் போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து சந்தேக நபரை கைது செய்தனர். ராணுவத்திலிருந்து தப்பிச் சென்றிருந்த 34 வயதான ஒருவரே இந்த விடயத்துடன் தொடர்புடையவர் என போலீசார் தெரிவித்தனர். இவர் சிறிது காலம் பிக்குவாக இருந்துள்ளமையும் போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது.
கல்கிசை பகுதியில் போதைப்பொருள் கடத்தல் வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த இவர் பிணையில் அனுராதபுரத்துக்கு சென்றபோது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபர் தலைமறைவாகுவதற்கு உதவிய குற்றச்சாட்டில் அவரின் சகோதரியும் நேற்றிரவு கல்நவ பகுதியில் கைது செய்யப்பட்டார். சகோதரியின் கணவரும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரதான சந்தேக நபர் வைத்தியரின் விடுதியிலிருந்து தப்பிச் செல்லும் போது வேறொரு வீட்டிலிருந்து திருடப்பட்ட கையடக்க தொலைபேசியை வைத்திருந்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபரின் சகோதரி மற்றும் அவரது கணவர் ஆகியோர் இன்று அனுராதபுரம் பிரதான நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட போது 17ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணருக்காக பயிற்சியில் ஈடுபட்டிருந்த வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் முன்னெடுத்த பணி பகிஷ்கரிப்பு இன்று காலை 8 மணியுடன் நிறைவடைந்தது. நேற்று வைத்தியசாலைக்கு சென்றவர்கள் இந்த பணி பகிஷ்கரிப்பினால் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கினர். பாதுகாப்பு தொடர்பான தமது கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வு கிடைத்தமையினால் பணி பகிஷ்கரிப்பை முடிவுக்கு கொண்டு வந்ததாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் சமில் விஜயசிங்க தெரிவித்தார். இந்த சம்பவம் தொடர்பில் வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த் ஜினதாச, அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் அனுராதபுரம் கிளை உறுப்பினர்கள் மற்றும் அனுராதபுரம் போலீஸ் தலைமையகத்தின் உயர்மட்ட அதிகாரிகள் ஆகியோருக்கிடையிலான கலந்துரையாடல் இன்று காலை நடைபெற்றது.
සියලු දෙනා යම්කිසි එකඟතාවයකින් ඒකාබද්ධව වැඩපිළිවෙලක් සකස් කරලා රෝහල් පරිසරය තුළ ආරක්ෂාව තහවුරු කිරීම සඳහා ගත යුතු පියවරයන් සහ එම පියවරන් ගැනීම සඳහා වන කාලරාමුව අපි තීරණය කරගත්ත.
நாம் அனைவரும் இணைந்து ஒரு திட்டத்தை வகுத்து வைத்தியசாலை வளாகத்திற்குள் பாதுகாப்பை உறுதி செய்ய எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் மற்றும் அந்த நடவடிக்கைகளை எடுப்பதற்கான காலக்கெடு குறித்து முடிவு செய்தோம். இந்த சூழ்நிலையில் அரசாங்கத்தின் பக்கமும் மாகாண சபையின் பக்கமும் மேற்கொள்ளப்பட்ட செயற்பாடுகள் தொடர்பில் திருப்தி அடைவதாகவும், எனவே வேலை நிறுத்தத்தை தொடர வேண்டிய அவசியமில்லை என இங்கு வருகை தந்துள்ள அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் பிரதிநிதிகள் தெரிவித்தனர்.
රජයේ වෛද්‍ය නිලධාරී සංගමයේ මෙම ස්ථානයට පැමිණි නියෝජිත මහත්මිය පවසා සිටියා මෙම තත්ත්වයේ ඇත්තටම රජයේ පැත්තෙන් සහ පළාත් කිරීමේ අවශ්‍යතාවයක් පැන නොනගින බව.
இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு பாலமாக திகழும் கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாகியுள்ளன.
திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக இலங்கை மற்றும் இந்தியாவிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கச்சத்தீவில் ஒன்று கூட உள்ளனர். இந்த நிலையில் கச்சத்தீவு புனித அந்தோனியார் தேவாலய திருவிழாவை முன்னிட்டு நெடுந்தீவு பங்கு தந்தையும் கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலய பரிபாலகருமான அருட்தந்தை பரமதாஸ் பத்திநாதன் தலைமையிலான குழுவினர் நெடுந்தீவிலிருந்து கச்சத்தீவுக்கு இன்று சென்றனர். கடற்படையினரின் உதவியுடன் பயணிகள் படகில் குறித்த குழுவினர் கச்சத்தீவை சென்றடைந்தனர். நாளை மாலை கொடியேற்றமும் பின்னர் சிலுவை பாதையும் நடைபெறவுள்ளதுடன் நாளை மறுதினம் திருவிழா நடைபெறவுள்ளது.
இதனிடையே இலங்கை சார்பில் யாழ் மாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜோசப் தாஸ் ஜெபரட்னம் அடிகளாரும், இந்தியாவின் சார்பில் சிவகங்கை மறை மாவட்ட ஆயர் பேரருட்திரு லூத்து ஆனந்தம் ஆகியோர் இணைந்து கூட்டு ஊடக சந்திப்பினை ஏற்பாடு செய்திருந்தனர்.
இந்த யாத்திரையிலே கலந்து கொள்கின்றவர்களுக்கான சகல ஏற்பாடுகளும் வசதிகளும் கச்சத்தீவிலே செய்யப்பட்டுள்ளன. அவர்களுக்கான குடிநீர் வசதிகள், மலசல கூட வசதிகள் மற்றும் அங்கே இரவு அடுத்த நாள் திருநாளன்று காலை உணவு வசதிகளும் அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. ஆகவே இந்த திருநாளிலே கலந்து கொள்ள வருகின்ற அனைவரையும் நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம்.
இரண்டு மறைமாவட்டங்களுக்கு மட்டுமல்ல, இரண்டு நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு ஒப்புரவின், ஒருமைப்பாட்டின், சமாதானத்தின் இடமாகவும் கச்சத்தீவு திகழ்வது மகிழ்ச்சி தருகிறது. எப்பொழுதுமே இந்திய பக்தர்கள் பல்வேறு சிரமங்களை மேற்கொண்டு சாதாரண படகுகளிலே தான் வந்து சேர்கிறார்கள். அரசு எண்ணிக்கையை குறைப்பதால் தான் 4000த்தோடு நின்று போகிறது. ஆனால் அரசு இன்னும் அதிகமாக, இந்திய அரசு அதிகமாக அனுமதி கொடுக்கும் பட்சத்தில் இன்னும் கூடுதலாக பல ஆயிரக்கணக்கான மக்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
இதனிடையே கச்சத்தீவு திருவிழாவில் கலந்து கொள்வது தொடர்பில் ராமேஸ்வரம் மீன்வளத்துறை அலுவலகத்தில் மத்திய மாநில அரசு அதிகாரிகளின் தலைமையில் மீனவர்களுக்கான கலந்துரையாடல் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கச்சத்தீவு திருவிழாவில் கலந்து கொள்ளும் போது பின்பற்றப்பட வேண்டிய முறைகள் குறித்து திருவிழாவில் கலந்து கொள்ள உள்ளவர்களுக்கு வழிகாட்டல்கள் வழங்கப்பட்டன. இந்த கூட்டத்தில் இந்திய கடற்படை அதிகாரிகள், இந்திய கடலோர காவல்படை அதிகாரிகள், தமிழக கடலோர காவல் குழும அதிகாரிகள், மீன்வளத்துறை அதிகாரிகள், சுங்கத்துறை அதிகாரிகள், கச்சத்தீவு தமிழக ஏற்பாட்டாளர் குழுவினர் இணைந்து தீர்மானங்களை முன்னெடுத்தனர்.
எல்லா தயார் நிலையில் இருக்கின்றன. ஆகவே அனைவரும் தவறாமல் காலை நேரத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றேன். தடை செய்யப்பட்ட பொருட்களை எடுத்துக்கொண்டு வர வேண்டாம். பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பணம் குறைவாக கொண்டு வரவும், தங்கம் அல்லது விலையுயர்ந்த நகைகளை நீங்கள் கொண்டு வர வேண்டாம். மற்றும் அனைவரும் உங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களையும் கொண்டு வரும்படி கேட்டுக்கொள்கின்றேன். கஸ்டம்ஸ் பக்கத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற எது எது கொண்டு வர வேண்டும், கொண்டு வரக்கூடாது அது பற்றியும் சொல்லியிருக்கின்றோம். மற்றும் எல்லாரும் லைஃப் ஜாக்கெட்டு அணிந்து செல்ல வேண்டும். விசைப்படகுகள் செல்லும் போது வரிசையாக செல்ல வேண்டும். கோஸ்ட் கார்டுடைய வழிநடத்தலின்படி அனைவரும் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டது. இந்த வருடம் ஏறக்குறைய 3400 திருப்பயணிகள் கலந்து கொள்கின்றார்கள். 78 விசைப்படகுகளும் 22 நாட்டு படகுகளும் செல்ல இருக்கின்றன.
யாழ் குடாநாட்டை சூழவுள்ள தீவுகளில் 285 ஏக்கர் நிலப்பரப்பை கொண்டதாக கச்சத்தீவு அமைந்துள்ளது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு பாலமாக கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலயம் போற்றப்படுகின்றது. இதற்கமைய இம்முறையும் இரு நாடுகளைச் சேர்ந்த 8000 பக்தர்கள் திருவிழாவில் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. செய்திகள் தொடர்கின்றன. வரலாற்று சிறப்புமிக்க மாத்தளை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தான மாசிமக மகோற்சவ பெருவிழாவின் பஞ்சரத பவனி இன்று இனிதே நிறைவுற்றது.
மாத்தளை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்திலிருந்து நேற்று முற்பகல் புறப்பட்ட பஞ்சரதங்களும் இன்று மாலை மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தன. மாத்தளை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தான மாசிமக மகோற்சவத்தில் நாளை தீர்த்தோற்சவம் நடைபெறவுள்ளது.
செய்திகள் தொடர்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு அளித்த நேர்காணலின் பின்னர் பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை தொடர்பில் நாட்டு மக்கள் கவனம் செலுத்தி வருகின்றனர். இது தொடர்பில் இன்றும் பல்வேறு தரப்பினர் கருத்து வெளியிட்டனர்.
பட்டலந்தை ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் கிளிநொச்சியில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கருத்து தெரிவித்தார்.
அதனால் இந்த பட்டலந்த அறிக்கை என்பது உண்மையிலேயே ஒரு கொலைகார இரத்த வெறி பிடித்த 60,000க்கு அதிகமானவர்கள் கொல்லப்பட்ட பச்சை பச்சையாக வெட்டி புசிக்கின்ற அளவுக்கு கொடுமைகள் இடம்பெற்ற காலம்தான் 1989ஆம் ஆண்டு 87ஆம் ஆண்டு என்பது. அந்த காலகட்டங்களில் இந்த பட்டலந்தை வதாய் முகாம் மாத்திரமல்ல, நாங்கள் சொல்வது 1978ஆம் ஆண்டு இந்த நாட்டில் ஏற்பட்ட இனக்கலவரம், 56ஆம் ஆண்டு ஏற்பட்ட இனக்கலவரம், 83ஆம் ஆண்டு ஏற்பட்ட இனக்கலவரம், 81ஆம் ஆண்டு ஏற்பட்ட யாழ் நூலகத்தினுடைய எரிப்பு, 94,000 புத்தகங்களை கொளுத்திய பாவிகள் ரணில் விக்ரமசிங்கா. அது மாத்திரமல்ல, பிறகு இந்த முள்ளிவாய்க்காலில் முடிவடைந்த கிட்டத்தட்ட 60,000க்கு அதிகமான அனைவருக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கொள்கை. அதனால் பட்டலந்தைக்கு மாத்திரம் வரையறுத்து பார்க்க கூடாது என்பது நாங்கள் பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு பட்டலந்தை வதை முகாமில் இறந்து போனவர்கள் எங்களுடைய தோழர்கள், எங்களுடைய சகாக்கள். அந்த சகாக்களுடைய எதிர்பார்ப்பு வேறு எதுவுமல்ல, இந்த நாட்டு நீதி நியாயம் நிலை பெறுகின்ற சமுதாயத்தை உருவாக்குவதற்காகவே அவர்கள் அந்த போராட்டத்தில் உயிர் தியாகம் செய்திருக்கின்றார்கள்.
சர்ச்சைக்குரிய பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அதன் பரிந்துரைகள் உடனடியாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் எனவும் நீதிக்கான அமைப்பு இன்றைய ஊடக சந்திப்பின் போது தெரிவித்தது.
90 මැද භාගයේ එවකට හිටපු ආණ්ඩුව විසින් වංචා සහගතව රනිල් වික්‍රමසිංහ ඇතුළු බටලන්ද වාර්තා සගවමින් කරපු ඒ අයුක්තියට ඒ අනීතියට එරෙහිව පැහැදිලි පියවරක් ගන්න මේ වෙලාවේ මේ ආණ්ඩුවට යුක්ති සහගත අයිතියක් තියෙනවා.
90களின் நடுப்பகுதியில் அப்போதைய அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்ட மோசடிகள் மற்றும் ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்டவர்கள் பட்டலந்த அறிக்கையை மறைத்த அநீதிக்கு எதிராக தெளிவான நடவடிக்கை எடுக்க இந்த அரசாங்கத்திற்கு சட்டபூர்வமான உரிமை உள்ளது. பட்டலந்த அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்ததன் பின்னர் அதனுடன் நிறுத்த முடியாது.
බටලන්ද කොමිසන් වාර්තාව අපිට ආරංචි වුණා පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරනවා කියලා. එතනින් විතරක් මේක නවතින්න බෑ.
அறிக்கையில் குறிப்பிட்டுள்ள விடயங்கள் உடனடியாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும்.
මේ වාර්තාවේ තියෙන නිර්දේශ වහාම ක්‍රියාත්මක කළ යුතුයි.
இதன் பிரகாரம் பிரஜா உரிமையை ரத்து செய்தல் உள்ளிட்ட தகுந்த தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும்.
ඒට අනුව ප්‍රජා අයිතීන් අහෝසි කිරීම ඉඳලා ඒ අවශ්‍ය සියවිධ දඩුවම් ටික අනිවාර්යයෙන් ලබා දෙන්න ඕනේ.
சித்திரவதைக்குட்பட்டு காணாமலாக்கப்பட்ட அனைவருக்கும் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகின்றோம்.
ඒක මෙයින් මියගිය, ඒ වද හිංසනයට ලක්වුණු අතුරුදහන් කරපු ඒ සියලුම දෙනාට යුක්තිය ඉෂ්ට වෙන්න ඕනේ කියලා අපි අවධාරණයෙන් කියනවා.
ரணில் விக்ரமசிங்கவே பட்டலந்த உள்ளிட்ட களனி, பியகம பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட அனைத்து கொலைகளுக்கும் பிரதான சூத்திரதாரி கோட் ஃபாதர் ரணில் விக்ரமசிங்க என்பவர் அரசியலில் ஈடுபடாமல் சிறைச்சாலையில் தண்டனை அனுபவிக்கப்பட வேண்டியவர்.
රනිල් වික්‍රමසිංහ කියලා කියන්නේ බටලන්ද ඇතුළු කැලණිය බියගම ප්‍රදේශයේ ගම්පහ සියලු ඝාතනවල මහමොලකරු. මහමොලකරු ගෝඩ්ෆාදර්. රනිල් වික්‍රමසිංහ කියලා කියන්නේ දේශපාලනය කරන්න නෙමෙයි, බන්ධනාගාරේ ජීවිතාන්තය දක්වා සිර දඬුවම් විඳින්න ඕනේ කෙනෙක්.
பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை தொடர்பில் ரோஹண விஜயவீரவின் மகனான உவிந்து விஜயவீர கருத்து வெளியிட்டார்.
ඉතාම අමානුෂික ලෙස වදකඳවුරු වල ඉතාම අමානුෂික තත්ත්වයට පත් කරපු මිනිසුන්ට, මියගිය මිනිසුන්ට සාධාරණයක් අවශ්‍ය වෙනවා.
சித்திரவதை முகாமில் மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தப்பட்டவர்களுக்கும் கொலை செய்யப்பட்டவர்களுக்கும் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும்.
ඔවුන් මේ හොරකමේ ගිහිල්ලා වංචා දූෂණ කරලා නෙවෙයි ජීවිතේ පූජා කරන්නේ, රට වෙනුවෙන් තමන් විශ්වාස කරපු මතවාදයක් වෙනුවෙන්.
அவர்கள் திருட்டில் மோசடியில் ஈடுபடவில்லை. தமது கொள்கைக்காக போராடினர். நாட்டின் சட்டத்திற்கமைய போராடினர்.
මේ රටේ ඒකීයත්වය වෙනුවෙන්.
போராட்டங்கள் மூலம் ஆட்சிக்கு வந்த அரசாங்கத்திற்கு நீதியை நிலைநாட்ட வேண்டிய தேவை உள்ளது.
අරගල වලින්ම බලයට ආපු ආණ්ඩු වලට යුතුයකමක් තියෙනවා. ඒ වෙනුවෙන් සාධාරණයක් ඉෂ්ට කරන්න.
உப போலீஸ் பரிசோதகர் ரோஹித பிரியதர்ஷன கொழும்பு நாலந்தா கல்லூரியில் கல்வி கற்று 1986ஆம் ஆண்டு போலீஸ் திணைக்களத்தில் விசேட அதிரடிப்படையில் இணைந்த ரோஹித பிரியதர்ஷன தொடர்பில் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. கிரிக்கெட்டிலும் அதீத திறமையை வெளிக்காட்டிய ரோஹித பிரியதர்ஷன 1989ஆம் ஆண்டு களனி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சப்புகஸ்கந்த போலீஸ் நிலையத்தின் குற்றப்புலனாய்வு பிரிவில் இணைந்து சேவையாற்றினார். அவர் களனி பிரிவுக்குள் இடம்பெற்ற குற்றவியல் திருட்டுகள் மற்றும் ஏனைய கடுமையான குற்றங்களுக்கான அடிப்படை விடயங்கள் பலவற்றை வெளிக்கொணர்வதில் அவர் முக்கிய பங்காற்றிய ஒருவராவார்.
මල්ලිගේ පොලිසියේ භාරව සම්බන්ධ
தம்பியின் பொறுப்பிலேயே சப்புகஸ்கந்த, பியகம உள்ளிட்ட பகுதிகள் காணப்பட்டன. பட்டலந்த சித்திரவதை முகாம் அதற்கு அருகிலேயே காணப்பட்டது. தம்பி அது தொடர்பில் ஆராய்ந்தார். இந்த முகாமின் பின்னால் இருந்த குழுக்கள் தொடர்பில் அவர் கண்டறிந்தார்.
මේ පිටිපස්සේ සිටින්නේ මේ කණ්ඩායම කියලා.
உப போலீஸ் பரிசோதகர் ரோஹித பிரியதர்ஷனவுக்கு நடந்தது என்ன? 1990ஆம் ஆண்டளவில் சப்புகஸ்கந்த போலீஸ் நிலையத்தில் குற்ற விசாரணை பிரிவின் பொறுப்பு அதிகாரியாக ரோஹித பிரியதர்ஷன செயற்பட்டிருந்தார். அந்த வருடம் பிப்ரவரி மாதம் 2ஆம் திகதி மாலை சப்புகஸ்கந்த போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரியாக செயற்பட்ட போலீஸ் பரிசோதகர் கீர்த்தி அத்தபத்து பியகம வில்லேஜ் ஹோட்டலில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் பங்கேற்பதற்காக சென்றிருந்தார்.
අතපත්තු
அமைச்சர் வருகிறார் என்று கூட்டம் ஒன்றில் கலந்து கொள்வதற்காக பியகம வில்லேஜ் ஹோட்டலுக்கு கீர்த்தி அத்தப்பத்து சென்றார். யார் அந்த அமைச்சர்? பியகம அமைச்சர் என்றால் ரணில் விக்ரமசிங்க. அந்த கூட்டத்திற்கு ரணில் விக்ரமசிங்கவும் ASP Douglas பீரிஸும் வருகின்றார்கள் என கூறிவிட்டு சென்றார்.
පිරිසිත් වෙනවා කියලා ගියා මීටිමට.
அன்றைய தினம் இரவு 8 மணியளவில் போலீஸ் நிலையத்திற்கு தொலைபேசி அழைப்பொன்று வந்துள்ளது. போலீஸ் நிலையத்தில் கடமையிலிருந்த போலீஸ் சார்ஜன் சிறுவர்தன என்பவர் அதற்கு பதிலளித்துள்ளார். அவர் ஆணைக்குழுவுக்கு வழங்கிய சாட்சியங்களின் அடிப்படையில் பார்த்தால் அந்த தொலைபேசி அழைப்பு ஏற்படுத்தியது போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கீர்த்தி அத்தபத்து என்பது தெரியவந்துள்ளது. தொலைபேசி அழைப்பை மேற்கொண்ட போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கீர்த்தி அத்தபத்து ரோஹித பிரியதர்ஷனவை பியகம வில்லேஜ் ஹோட்டலுக்கு வருமாறு அழைத்துள்ளார். தமது போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் ஆலோசனைக்கமைய ரோஹித பிரியதர்ஷன போலீஸ் நிலையத்திலிருந்து செல்லும் போது போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக வெள்ளை நிற கார் ஒன்று நிறுத்தப்பட்டிருந்ததாக அந்த சந்தர்ப்பத்தில் ரோஹிதவுடன் இருந்த ஊடகவியலாளர் பந்துல தினபூர்ண ஆணைக்குழுவுக்கு சாட்சியம் அளித்துள்ளார். ரோஹிதவை உயிருடன் கண்டதாக பட்டலந்தா ஆணைக்குழுவில் நபர் ஒருவர் கூறிய கடைசி சாட்சியம் இதுவெனவும் ஆணைக்குழு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆணைக்குழு அறிக்கையிலிருந்து சுட்டிக்காட்டப்படுபவை:
மேற்கோள் ஆரம்பம்.
இரவு 11 மணியளவில் கீர்த்தி அத்தபத்து போலீஸ் நிலையத்திற்கு வருகை தந்தார். போலீஸ் நிலையத்திற்கு திரும்பியதும் தாம் ஓய்வெடுக்கப் போவதாக ஒரு குறிப்பை எழுதியுள்ளார். அந்த நேரத்தில் பிரியதர்ஷன போலீஸ் நிலையத்தில் இல்லாதது குறித்து அவர் எதனையும் கேட்கவில்லை.
மேற்கோள் நிறைவு.
சுமார் 3 நாட்களின் பின்னர் காணாமல் போன ரோஹித பிரியதர்ஷனவின் உடலாக இருக்கலாம் என்று அனுமானிக்கப்பட்ட சடலம் ஒன்று பேலியகொட போலீஸ் நிலையத்தை அண்மித்த களனி கங்கை கரையில் மிதந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. அடையாளம் காண முடியாத அளவுக்கு சிதைந்து போயிருந்த சடலத்தை உடலில் இருந்த விசேட அடையாளம் ஒன்றினூடாக அவரது சகோதரரான தினேஷ் அடையாளம் கண்டதாக ஆணைக்குழுவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆணைக்குழு அறிக்கையிலிருந்து சுட்டிக்காட்டப்படுபவை:
மேற்கோள் ஆரம்பம்.
சடலத்தில் முகத்தின் ஒரு பகுதி இருக்கவில்லை. கை கால்களில் ஒரு பகுதியிலும் காயம் காணப்பட்டது. தினேஷினால் முகத்தை அடையாளம் காண முடியவில்லை. உடல் வீங்கியிருந்தது. எனினும் பிரியதர்ஷனவின் உடலில் இருந்த விசேட அடையாளத்தை காண முடிந்தது. பிறப்பிலேயே பிரியதர்ஷனவின் நெஞ்சு பகுதியில் 4 முளைக்காம்புகள் இருந்தமையே அந்த விசேட அடையாளமாகும். ஒரு பக்கத்தில் 2 முளைக்காம்புகள் வீதம் இரு பக்கத்திலும் 4 முளைக்காம்புகள் காணப்பட்டன.
மேற்கோள் நிறைவு.
පෑලියගොඩ පොලිසිය පිටිපස්සට තමයි ගඟ ගලා බසින කැලණි ගඟ තමයි පොඩි වීමෙන් ඇවිල්ලා තියෙන්නේ.
பேலியகொட போலீஸ் நிலையத்திற்கு அருகில் களனிகங்கை பெருக்கெடுக்கின்றது. அண்ணா வழங்கிய காற்சட்டையே தம்பி அணிந்திருந்தார்.
එකක් තමයි ඒ වෙලාවේ මල්ලි ඇඳන් හිටිය අපේ අයියා කල්සම අයියා දන්නවා අයියා දුන්න කල්සමක් මම අයියා දෙන්නම් කල්සම මාරු කරලා
அண்ணாவும் தம்பியும் மாறி மாறி காற்சட்டைகளை அணிந்து கொள்வார்கள்.
சடலம் அடையாளம் காணப்பட்ட பின்னர் அங்கிருந்த அதிகாரிகள் சடலம் கங்கையில் மிதக்கும்படியாக கயிற்றினால் சடலத்தை கட்டியுள்ளனர். ஆணைக்குழுவின் அறிக்கைக்கமைய போலீசாரின் இந்த செயற்பாடானது வழமைக்கு மாறான செயற்பாடு என குறிப்பிடப்பட்டுள்ளது. மறுநாள் காலை ரோஹித்தவின் சகோதரரான தினேஷ் தனது தந்தையுடன் உடல் கட்டப்பட்டிருந்த பகுதிக்கு சென்றதாகவும் அப்போது சடலம் அங்கு இருக்கவில்லை எனவும் ஆணைக்குழுவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆணைக்குழு அறிக்கையிலிருந்து சுட்டிக்காட்டப்படுபவை:
மேற்கோள் ஆரம்பம்.
உடலை மரத்தில் கட்ட பயன்படுத்தப்பட்ட கயிறு வெட்டப்பட்டிருந்தது. சடலத்திற்கு என்ன நேர்ந்தது தொடர்பான விடயங்களை தெளிவுபடுத்துவதற்கும் ஒத்துழைக்கவும் அன்றைய தினம் இரவு கடமையிலிருந்த பேலியகொட போலீஸ் நிலைய அதிகாரிகள் தவறியுள்ளனர். பிரியதர்ஷனவின் உடலுக்கு என்ன நடந்தது? பேலியகொட போலீஸ் நிலைய அதிகாரிகளின் அனுமதியின்றி வெளியாட்கள் யாராவது பிரியதர்ஷனவின் உடலை வெளியே கொண்டு சென்றிருக்க முடியுமா? அல்லது யாரோ ஒருவர் கயிற்றை அறுத்ததால் உடல் களனி கங்கையில் மிதந்து கடலுக்குள் சென்றிருக்க முடியுமா?
மேற்கோள் நிறைவு.
பிரியதர்ஷனவுக்கு நேர்ந்த சம்பவம் தொடர்பில் அவரது சகோதரனும் தந்தையும் பல சந்தர்ப்பங்களிலும் உயர்மட்ட போலீஸ் அதிகாரிகளிடம் தெரியப்படுத்தினாலும் அதில் எவ்வித பலனும் கிடைக்கவில்லை என ஆணைக்குழுவின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரியதர்ஷன காணாமல் போனவை தொடர்பில் ஆணைக்குழுவினால் பல தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருந்தன.
மேற்கோள் ஆரம்பம்.
பிரியதர்ஷனவுக்கு நேர்ந்த கதி அவர் காணாமலாக்கப்பட்டமையுடன் தொடர்புடையதாக மாத்திரம் முடிந்து விடாது. அதனுடன் தொடர்புடையவர்கள் தமது எஞ்சிய வாழ்நாளை குற்ற உணர்ச்சியுடனேயே கழிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது.
மேற்கோள் நிறைவு.
උපුටා ගැනීම.
இது 35 ஆண்டுகளாக புதைந்து போன சம்பவம். இதற்கு நீதியை பெற்றுத் தருமாறு நாம் ஜனாதிபதியிடம் கோருகின்றோம். எனது தம்பி போன்று உயிரிழந்த ஆயிரக்கணக்கானோர் தொடர்பில் ஆணைக்குழுக்களை நியமித்து விசாரணைகளை மேற்கொள்ள தேவையில்லை. பட்டலந்த ஆணைக்குழுவில் அனைத்து விடயங்களும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. எனது தம்பிக்கு இவ்வாறு நேர்ந்தமைக்கு ரணில் விக்ரமசிங்க பொறுப்பு கூற வேண்டும். அவர் நேரடியாக தொடர்புபட்டுள்ளார். அவரது பிரஜா உரிமை ரத்து செய்வது மாத்திரமின்றி அவருக்கு கடும் தண்டனை வழங்கப்பட வேண்டும்.
අපි දඬුවම් දෙන්න ඕනේ.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் உப போலீஸ் பரிசோதகர் ரோஹித பிரியதர்ஷனவின் கொலை தொடர்பிலான விடயதானங்களை நினைவூட்டுவதற்கான காரணம் இதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களுக்கு எதிராக நிச்சயமாக சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவாகும்.
மேற்கோள் ஆரம்பம்.
பிரியதர்ஷனவுக்கு நேர்ந்த கதி அவர் காணாமலாக்கப்பட்டமையுடன் தொடர்புடையதாக மாத்திரம் முடிந்து விடாது. அதனுடன் தொடர்புடையவர்கள் தமது எஞ்சிய வாழ்நாளை குற்ற உணர்ச்சியுடனேயே கழிக்க வேண்டும் என்பது சுட்டிக்காட்டத்தக்கது.
மேற்கோள் நிறைவு.
தமது ஆட்சி காலத்தில் நடந்த கொலைகளுக்கு பிலிப்பைன்ஸ் முன்னாள் ஜனாதிபதி ரோட்ரிகோ டுட்டே முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் பிணையாணையின் கைது செய்யப்பட்ட பின்னர் முன்னாள் ஜனாதிபதி இந்த கருத்தை வெளியிட்டார்.
சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினால் சர்வதேச போலீசாரூடாக விடுக்கப்பட்ட பிடியாணை மூலம் பிலிப்பைன்ஸின் முன்னாள் ஜனாதிபதி ஹாங்காங்கிலிருந்து பிலிப்பைன்ஸின் மணிலா விமான நிலையத்துக்கு வருகை தந்தபோது கைது செய்யப்பட்டிருந்தார். 2016ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் பிலிப்பைன்ஸின் ஜனாதிபதியாக ராட்ரிகோ டுடேட்டே செயற்பட்டார். அவரது ஆட்சி காலத்தில் போதைப்பொருள் கடத்தற்காரர்கள், போதைப்பொருள் பயன்பாட்டாளர்களை தேடி சுற்றி வளைப்புகள் நடத்தப்பட்டன. இந்த சுற்றி வளைப்புகளின் போது எந்த ஒரு முறையான நடவடிக்கைகளுமின்றி ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டமை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரொட்ரிகோ மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. இந்த சுற்றி வளைப்புகளின் போது முன்னாள் ஜனாதிபதியின் உத்தரவின் பேரில் 30,000க்கும் மேற்பட்டோர் கொலை செய்யப்பட்டதாக கார்டியன் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது.
கடந்த காலத்தில் எது நடந்திருந்தாலும் அதனை நான் பொறுப்புடன் ஏற்றுக்கொள்கின்றேன். அதற்கான சட்ட நடவடிக்கை செயற்பாடுகளுக்காக நான் முன்னிற்பேன். இது ஒரு நீண்ட சட்ட செயற்பாடாக இருக்கும். என் விதி அப்படியென்றால் அதுவே நடக்கும். நன்றி.
79 வயதான ரொட்ரிகோ டுடேட்டே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜரான முதல் ஆசியாவின் முன்னாள் தலைவராவார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் விசாரணைக்காக டுடேட்டே நெதர்லாந்துக்கு அனுப்பப்பட்டுள்ளார்.
கிழக்கு மாகாணத்திலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் ஓரளவு மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் சப்ரகமுவ தென் மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக பெய்து வந்த மழையால் மட்டக்களப்பு கிரான் குடும்பிமலை பிரதான வீதியூடான போக்குவரத்து இன்று இரண்டாவது நாளாக முற்றாக தடைப்பட்டுள்ளது. இதனால் 6 கிராம சேவகர் பிரிவுக்குட்பட்ட மக்களின் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கிரான் தெற்கு பிரதேச செயலகத்தினால் 2 இயந்திர படகு சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் என்ற 8 மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது.
நமது அடுத்த பிரதான செய்தியை இரவு 10 மணிக்கு எதிர்பாருங்கள்.
வணக்கம்.
வணக்கம்.
News First.